இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக thoothukudi இந்த பகுதியை சேர்ந்த விவசாய நிலங்கள். அதாவது இங்கே வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நெல் பயிரிட்டு இருந்திருக்காங்க, நெல் அழிஞ்சு போச்சு. அதே போல் வாழை இருக்காங்க.
தூரம் ஆத்தூர்.
இந்த ஆத்தூர் பகுதி முழுவதுமே பார்த்தீங்கன்னா இந்த நிறைய வாழை வந்து பயிரிட்டிருக்காங்க. இங்கே உள்ள விவசாயிகள் வாழை, நெல், வெத்தலை கொடி உள்ளிட்ட பல்வேறு பயிர்களை வந்து இன்றைக்கி பயிர் செஞ்சுருக்கிறாங்க. இந்த தாமிரபரணி ஆற்றுலேருந்து அடிச்சுட்டு வரக்கூடிய அந்த வெள்ள நீரில் வந்து அங்கேருந்து அந்த ஆற்று மணல் இப்போ கிட்டத்தட்ட இந்த வயலில் இருக்கக்கூடிய அந்த வண்டல் மண் எல்லாமே பார்த்தீங்கன்னா மணலாக வந்து மேலே வந்து மூடிடுச்சு. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி மண்டல் மண்ணாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க மணல் வந்து பாருங்க, இங்கே பாருங்க எல்லாமே மணல் ஆயிடுச்சு. எல்லாமே மணல் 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 வந்து இந்த அதாவது ஆற்று மணல் வந்து இன்னைக்கு இந்த வயலே வந்து அங்கங்கே பரவிடுச்சு. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இன்னைக்கு வண்டல் மண் இருக்குது. இந்த விவசாய நிலங்களை முழுவதுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் இந்த ஆத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வந்து இன்னைக்கு விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணெல்லாம் வந்து விவசாயிகள் வந்து இது வந்து பயிர்களை விளைவிக்க ஏற்ற மண் இல்லை அப்படின்றாங்க. இது மணல், இந்த ஆற்று மணல் வந்து இங்கே வந்துருக்கு. இது வந்து வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தப்படுற மண். இதில் வந்து பயிர் விளையுமா அப்படின்ற அது வந்து விளையாது. இங்கே இருக்கக்கூடிய அந்த வண்டல் மண் சத்தான மண்ணாக தான் விளையும். இதை வந்து வயலை வந்து சீரமைக்கிறதுக்கே விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு செலவாகும் தெரியாது. இதெல்லாம் வலிச்சு அள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இங்கே உள்ள விவசாயிகள் வந்துட்டு மீண்டும் ஒரு விவசாயம் செய்யணும் அப்படின்னாலே இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆற்று மேலே இருக்கக்கூடிய அந்த ஆற்று மணலை வந்து அப்புறப்படுத்தினா மட்டும்தான் இந்த வயல்வெளிகளில் அவங்க விவசாயம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இன்னுமே அவங்க வந்து கிட்டத்தட்ட இந்த பார்த்துருப்பீங்க, தண்ணிகளை பார்த்துருப்பீங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்குமே தண்ணி ஓடுறதுக்கு வழி இல்லை. இந்த தண்ணி அதுவாக சூரிய ஒளியில் ஆவியாகி வற்றுனா தான் உண்டு. இல்லைன்னா இந்த உள்ள விவசாயிகள் வந்து கிட்டத்தட்ட அடுத்த வருடம் தான் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்குது இங்கே உள்ள விவசாயிகளுடைய நிலைமை.